இயேசு கிறிஸ்து கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கும் கீழ்ப்படியாம பிள்ளைகளுக்கும் அவர் தயவு பண்ணுகிறார். பிள்ளைகளை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். அவர் மன்னிக்க கூடியவர். பரலோகத்துக்கு ஒரு செல்வதற்கு ஒரு ஆயுதம், முதல் ஆயுதம் எது என்றால் மன்னிப்பு. இந்த மன்னிப்பு ஒரு மனிதனுக்குள்ள இந்த ஆசீர்வாதம், மன்னிக்கக்கூடிய தன்மை, அந்த அன்பு இருந்தா அவன் பரலோகத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும். மன்னியாமல் இருக்கிறவன் பரலோகத்துல பிரவேசிக்க முடியாது. இயேசு கிறிஸ்து சிலுவையில இருக்கும் பொழுது முதல் வார்த்தையை அவர் சொன்ன வார்த்தை, பிதாவே இவர்கள் செய்வது இன்னாதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். அதே ஸ்தேவான் அவனை கல்லெறிந்து அவன் இரத்த காயத்திலே முழங்கால் படியிட்டு கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறான், பிதாவே இவர்கள் மீது இந்த பாவத்தை சுமத்தாதிரும். கிறிஸ்துவன் மன்னிக்க கூடியவனாக இருக்கணும், மற்றவர்களை நேசிக்க கூடியவனாக இருக்கணும், மற்றவர்களை அரவணைக்க கூடியவனாக இருக்கணும். கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 1வது வசனம், சகோதரரே, ஒருவன் யாதொரு குற்றத்தில் அகப்பட்டால் ஆவிக்குரியவர்களாகிய நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடு அப்படிப்பட்டவனை சீர்பொருந்த பண்ணுங்கள், நீயும் சோதிக்கப்படாதபடிக்கு உன்னை குறித்து எச்சரிக்கையாரு. அப்படி என்றால் ஒருவன் ஏதோ ஒரு குற்றத்துல பாவத்துல விழுந்தால் அவனை தண்டிக்காமல், அவனை குற்றப்படுத்தாமல், அவனை நியாயத்தீர்க்காமல், அவனுடைய பெயரை கெடுக்காமல் அவனுக்காக என்ன செய்யணுமா? நீங்கள் சாந்தமுள்ள ஆவியோடு அப்படிப்பட்டவனை சீர் பொருந்த பண்ணுங்கள். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் எந்த ஒரு குற்றத்துல விழுந்தாலும் அவனை சீர் பொருந்த பண்ணுங்க, அவனை நேசிங்க, அவனை மன்னிங்க என்று சொல்கிறார். கொரிந்து சபையில ஒரு தகப்பனுடைய மனைவியை மகன் வைத்துக் கொண்டு இருக்கிறான். பவுல் சொல்றாரு, அவனை சாத்தான் அழிவுக்கு, சரீரத்தில் அழிவுக்காக நான் ஒப்பு கொடுக்கிறேன். அஞ்ஞானிகளுக்குள்ளே சொல்லப்படாத விபச்சாரமா இருக்கிறது. அவன் ஒரு தாயை வைத்துக் கொண்டு இருக்கிறான். வருத்தப்படாமல் இருக்கிறீர்கள், அவன் உங்களை விட்டு விலக்காமல் இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட செய்தவனை நீங்கள் தண்டிக்காமல் இருக்கிறீர்கள். நான் சரீரத்தில் தூரமா இருந்தாலும் ஆவிலே நான் உங்களோடு கூட இருக்கிறபடினால் அப்படிப்பட்டவனை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வெளிப்படும் நாளிலே அவன் ரட்சிக்கப்படும்படிக்கு அவனை சரீரத்திலே அழிவுக்காக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே சாத்தானுக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் என்று பவுல் இந்த நிருபத்தை எழுதி அனுப்புகிறார். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்துல என்ன சொல்றாரு பாருங்க.
அப்படிப்பட்டவனுக்கு அநேகரால் உண்டான இந்த தண்டனையே போதும். ஆதலால் அவன் அதிக துக்கத்தில் அமிழ்ந்து போகாதபடிக்கு நீங்கள் அவனுக்கு மன்னித்து ஆறுதல் செய்ய வேண்டும். அந்தபடியே உங்கள் அன்பை அவனுக்கு காண்பிக்கும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அடுத்தது, நீங்கள் எல்லாவற்றிலையும் கீழ்ப்படிந்திருக்கிறீர்களோ என்று உங்களை சோதித்தறியும்படிக்கு இப்படி எழுதினேன். எவனுக்கு நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அவனுக்கு நானும் மன்னிக்கிறேன். மேலும் எதை நீங்கள் மன்னிக்கிறீர்களோ அதை உங்களின் நிமித்தம் கிறிஸ்துவினுடைய சன்னிதானத்திலே மன்னிக்கிறேன். சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன். அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. பாத்தியா, உடனே பவுல் அவசரத்துல என்ன செய்யறார்? கோபத்துல அவனை சாத்தானுக்கு ஒப்பு கொடுக்கிறார். ஆனா அதே 2ஆம் அதிகாரத்துல 2 கொரிந்தியர்ல அதே நபரை என்ன செய்ய சொல்றார்? மன்னிக்க சொல்றார். உங்கள் அன்பை வெளிப்படுத்த சொல்றார். அதுல அந்தபடியே உங்கள் அன்பை அவனுக்கு காண்பிக்கும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அதேபடி அடுத்தபடியாக, அதனால் அவன் அதிக துக்கத்தில் அமிழ்ந்து போகாதபடிக்கு நீங்கள் அவனுக்கு மன்னித்து ஆறுதல் செய்ய வேண்டும். இன்றைக்கு இருக்கிற அநேக கிறிஸ்தவர்கள் மன்னிக்கக்கூடிய காரியத்துல மிக குறைவு. 80% கிறிஸ்தவர்களுக்குள்ள மன்னிக்கக்கூடிய ஆவி கிடையாது. கசப்பும் வெறுப்பும் விதைக்கிறவர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. மன்னிப்பு ஒரு மனிதனுக்கு நாம் கொடுக்கும் பொழுது நம் ஆவி விடுதலை அடைகிறது, நம்முடைய ஆத்துமா விடுதலை அடைகிறது. நம்முடைய ஆத்துமாவிலே அந்த கசப்பும் அந்த வெறுப்பும் அந்த நபர் மீது இருக்கும் வரை பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள கிரியை செய்ய மாட்டார். எபேசியர் 4ஆம் அதிகாரத்துல, அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். அப்ப பரிசுத்த ஆவி எப்படி நாம் துக்கப்படுத்துகிறோம்? பரிசுத்த ஆவி எதனால துக்கப்படுகிறார்? அதற்கு கீழாக சொல்லப்பட்டிருக்கு, சகலவிதமான கசப்பு, கோபம், முறுக்கம், கூக்குரல், தூஷணம் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவுது. ஒருவருக்கொருவர் தயவாய் மன ஒருக்கமாய் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னிங்கள். இதுதாங்க தேவனுடைய அன்பு.